வணக்கம், நான் வந்து லாவண்யா, வடக்கு கூற்று.
விலை மலிவோ என்னன்னு தெரியா பாருங்க, எவ்வளவு பேர் வேண்டி கொண்டிருக்கணும்ண்டு.
பல்மேரா இதுகளை.
இங்க பாருங்க, இதுல ஒரு ஐயா இருந்து என்ன செய்யறாரு. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்ன காணொலி என்ன, இன்றைக்கு வந்து எங்களோட யாழ்ப்பாணத்துல கற்பாத்தரை எல்லாரும் தெரியும். கற்பாத்தரைன்னா பனைமரம். அது எங்களோட யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு அதுக்கு ஒரு கண்காட்சி வச்சு 22ஆம் தேதி தொடக்கம் 28ஆம் தேதி மட்டும் கண்காட்சி நடக்குது. இது எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சேவ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சேவ் பண்ணி எங்களோட யாழ்ப்பாண பனைசார் உற்பத்தியாளர்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண வேணும்னா சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ வாங்க ஃபுல்லாக உள்ள தொடரலாம். போகிறதுக்கு மேலே சேனலுக்கு சார்ந்த மறக்காமல் உங்களுக்கு எனக்கு ஆதரவு வேணும்னா லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட் வேணும்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவு தாங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். இங்க பாருங்க, பனையிலேயே குத்து விளக்கு நிறவோடம்லாம் செய்து வச்சிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து வவுனியா மாவட்டத்தால இந்த பனைசார் உற்பத்தி நிலையம் கட்டப்பட்டிருக்கு. உள்ள போய் என்ன வச்சிருக்கோம்னு பார்ப்போம். இங்கே வந்து மன்னார் மாவட்ட கடை இருக்கு. மன்னார் மாவட்ட கடையில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். அப்போ வேலணையிலேருந்து இந்த அக்காக்கள் வந்து கொஞ்சம் பனை உற்பத்தி சாமான்கள் வச்சிருக்கணும். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட என்னென்ன உற்பத்தி சாமான் இருக்குது?
எங்கள்கிட்ட பனங்களில செய்த ஜாம்,
ஓ.
பெனாட்டு.
பனை ஏன் இது என்னென்ன செய்யற நீங்கள்?
பனங்களியை காய்ச்சி சுகர் போட்டு.
செய்யறது எத்தனை நாளைக்கு கிடக்கும்?
6 மாசம்.
இது எத்தனை நாளைக்கு இந்த களி கிடக்கும்?
2 வருஷம்.
2 வருஷத்துக்கு கிடக்கும். அதே மாதிரி ஒடியல் மாக்கள் யாரும் வேலை நேரம் இருக்க நீங்கள் தொடர்பு கொண்டா இந்த நம்பரை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது என்னக்கா? இதுவும் களி சின்ன, இது பெருசு பெருசு சின்ன வச்சிருக்கீங்க. என்ன சிரட்டை?
கரண்டி கரண்டி சிரண்டி தனி தனியே.
வடிவா கரண்டி இருக்குது. என்ன சமைச்சு முடிச்சா அப்புறம் வாய்க்கிறதோ?
இல்லை இல்லை, சூடாவே வாய்க்கலாம். சூடாவே வாய்க்கலாம்.
நல்லா இருக்குது குருவியல். இது எவ்வளவு நாள் எடுக்கும் சும்மா செய்யறேன்டா? இந்த குருவி எப்படி செய்யறேன்டா?
மிஷினரியா இருக்கிறேன்டா ஒரு 2 நாள்ல செய்யலாம்.
2 நாள்ல செய்வீங்க? எவ்வளவு முடியுது?
இது கொடுக்குற விலை ஒரு விலை ப்ரைஸ் இருக்கு.
கொடுக்குறது ஆக்களுக்கு?
இந்த இது 700.
பிள்ளையார் 700 ரூபா. அது?
அது அதில் ப்ரைஸ் இருக்கு. என்ன சொன்னால் இதே ஆகுதுங்க.
இல்ல, அந்த குருவி உரியும். 1800 ரூபாய்க்கு எவ்வளவு லாபமான குருவி. உங்களை தொடர்பு கொள்றேன்னா உங்களோட நம்பர்? நம்பரை சொல்லுங்க. ஓ.
223.
ஆ
0398.
சரி, நன்றி அண்ணா.
இருந்தது இருக்குல்ல.
என்னன்னா இந்த அண்ணா வந்து பாத்தீங்கன்னா இந்த பரம்பரை கொஞ்சம் பொருட்கள் வச்சுக்க அதை தான் இப்ப உங்களுக்கு காட்ட போறாரு. இது என்னண்ணா இது?
இது பொட்டா அந்த காலத்துல இந்த பாரம்பரிய பழைய காலத்து. இது பத்தி பிள்ளைகளுக்கு தெரியுமோ தெரியா?
ஓ, இது என்ன இது கணக்கு போட்டுக்கணும், காசு வைக்கலாம் இதுக்குள்ள.
எல்லாம் எல்லாம் அப்பத்திய வைப்பு சப்பு இதான்.
இது பித்தளை விளக்கு. இதுதான் முதல் நாங்க இருந்து படிக்கிறோம் நாங்கள் முதல் கரண்ட் பிரச்சனைகளுக்கு. இந்த அலுமாரி எங்க அம்மா மாட்ட இருந்து பார்த்தோம். அலுமாரியில சூகேஸ் அதையும் படி அப்படி செதிரிக்கணும்.
ஷோகேஸ்.
மண்ணுல போட்டு மண்ணுக்கு மேல வச்சிருக்கோம் அந்த காலத்துல மாதிரி மண் குந்துல இருக்கிற மாதிரி.
ஆரம்ப காலத்துல
ஆமா.
அது மாதிரி இங்க பாக்கு வட்டியும் இது அப்ப போனா அந்த அம்மம்மா தாத்தாக்கள் இருந்து வட்டி வட்டி வச்சு வச்சு கொண்டிருப்பினோம்.
பாய் பாய் பாய்.
இந்த இது எத்தனை பேருக்கு இது தெரியுமென்று தெரிய.
இப்பத்திய பிள்ளைகளுக்கு தெரியுமோ தெரியா?
இதுதான் என்ன இது லாம்பு.
லாம்பு.
இதை குறைச்சி விட்டோம்னா சின்ன போகும், இது கூட்டுறண்டா. இங்க இதுதான் உரி சாப்பாடுகள் வச்சு இதுகள் வச்சு மூடுறது, மேல கறிகள் வைக்கிறது. அதே மாதிரி இங்கால
இது ஆரம்ப காலத்து இது இப்போ சில்வர்ல
என்ன இது?
இது அரச காலத்துல பாவிக்கிறது.
முதல் பித்தளையில இருக்கிறதாக்கும்.
இது வெள்ளி.
இந்த டிவி எத்தனையாம் ஆண்டு டிவி?
இது என்ன ஆரம் இதுதான் அந்த கடந்த
ஆரம்ப
ஆரம்பத்துல டிவி எல்லாம் இங்க
காலம்.
காலத்து டிவி.
வந்தா
அப்ப நீங்க தான் வச்சிருக்கீங்க. எவ்வளவு காலமா வச்சிருக்கீங்க பராமரிச்சு கொண்டு
இது அப்படியே வீடு வழியா கிடந்தது, அப்படியே வச்சிருக்கேன். பாவிக்கா கொடுக்கா வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்க அறியாம?
இப்பயும் வேலை செய்யுமே போட்டா.
சரி, நன்றி அண்ணா.
ஆமாம், வேலை செய்யும் போற.
இங்க பாருங்க, இதுல ஒரு ஐயா இருந்து என்ன செய்யறாரு. இந்த தென்னம் பூ எடுத்து பனைசார் உற்பத்தி என்றவர் செய்து கொண்டிருக்கிறார். ஐயா, எவ்வளவு நேரமா செய்து கொண்டிருக்கிறீங்க? 9 மணிலேருந்து செய்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பாருங்க, ஐயா 9 மணிலேருந்து ஒவ்வொரு ஒரு எழுத்தா செய்து கொண்டிருக்கிறார். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க என்ன உற்பத்திகள் செய்து வச்சிருக்கீங்க?
நாங்கள் ரப்பரும் மற்ற லெதர் உற்பத்தி.
எந்த இடம்?
நாங்கள் சித்தங்கேணி.
சித்தங்கேணி.
சித்தங்கேணியில் அந்திரான் கோபுரட்டி.
ஓ,
அதில் வந்து நாங்கள் இப்போ எங்கள்ட கோப் ஐட்டம் செய்த நாங்கள் இப்போ வந்து போன மாசி மாதத்துலேருந்து இந்த லெதர் உற்பத்தியும் செய்கிறோம். இதை வந்து பணியாளர் வேலை செய்யணும். இப்போ school bag, hand bag, leather bag, purse, lunch purse சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 16 விதமான பேக் ஐட்டம் நாங்கள் உற்பத்தி செய்து வரோம்.
இந்த செருப்பெல்லாம் என்ன விலை கொடுக்குறீங்க?
இது வந்து 325 ரூபாய். புடவை உற்பத்தி, அதாவது பெட்ஷீட், துவாய், தலாணி உரை, சாரி, வேட்டி, சால்வை போன்ற துணி வகைகள் உற்பத்தி செய்கிறோம்.
இது
மொத்தமாக விற்பனை செய்கிற நீங்கள் தானே?
ஓ, மொத்தமாக செய்கிற சில்லறையாக.
இப்போ உங்களோட தொடர்பு இலக்கத்தை சொன்னீங்கன்னா.
தொடர் விளக்கம் 021 321 82 63.
இந்த அக்காட்ட பெட்ஷீட் வந்து ஹோல்சேலாகவும் இருக்குது, தனித்தனியாக விற்பினா. கோண்டாவில் வேண்ட கடை இருக்குது. ஆரம்ப தொடர்பு கொள்றோம், தொடர்பு கொள்ளுங்க. செய்ய உற்பத்தி நிலையம் இருக்குது. விலை மலிவு என்னன்னு தெரியா பாருங்க, எவ்வளவு பேர் வேண்டி கொண்டிருக்கணும்ட்டு.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
என்ன இந்த இது மருந்துகள் மாதிரி கிடக்கு, என்ன இது?
மருந்து இல்லை, இது வந்து பல்மேரா இதுகளை என்ன கல்லாக்காரத்தை பயன்படுத்தி கொக் சிரப்புன்னு சொல்லி உங்களுக்கு தடை இருமல் தும்மல் இதெல்லாம் ஒரு பனி இதில் வச்சு இருக்கு.
அது பனையால செய்து இருக்குது. இது
மற்றது வந்து பல்மேரா சோப் வந்து செய்திருக்கு. இது வந்து பனம் பழ களியை பயன்படுத்தி செய்திருக்கு.
என்ன தேவைக்கு இது யூஸ் பண்றது?
இது வந்து சோப் எங்களோட நார்மலாக பாடி வாஷ்.
சோப்.
ஓ, அடுத்தது வந்து இந்த சூப் கியூப் போட்டிருக்கிறோம்.
Okay okay.
இது வந்து நீங்கள் சூப் மாதிரி இந்த என்ன சிக்கன் சூப் மட்டன் சூப் குடிப்பீங்க தானே, அதே மாதிரி தான் இது ஒரு சூப் கியூப்பாக இருக்கும்.
ஓ,
நீங்கள் சுடுதண்ணிக்க போட்டு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
எல்லாம் பனையில தான் செய்றீங்க.
பனிலேருந்து தான் செய்த ப்ராடக்ட் முழுக்களுமே. ஓகே. பட் இது வந்து டூத் பேஸ்ட். இதுவும் பனங்களியிலேருந்து நாங்கள்
எவ்வளவு காலமா இது ரை பண்ணி கொண்டிருக்கிறீங்க?
இந்த ப்ராடக்ட் எங்கள் 2012ஆம் ஆண்டு தொடங்கினது எங்களோட ரிசர்ச் இன்ஸ்டியூட்.
ஓ ஓ
அதுலேருந்து நார்மலாக நாங்கள் என்ன ப்ராடக்ட் செய்திருக்கிறோம். இதில் எங்கள்கிட்ட நார்மலாக இந்த இது இருக்குது தானே, என்ன சோஸ் இருக்குது தானே, சோஸ் வந்து பல்மரா கல் செய்து இது வந்து நாங்கள் கொமர்ஷியலைஸ் பண்ணி திண்ணைக்கு கொடுத்துருக்குறோம். திண்ணை வந்து நார்மலாக இதை தங்களோட ப்ராடக்டாக செய்து கொண்டிருக்கணும். ஓ, இது வந்து பேட்டன்ட்டும் எடுத்துருக்கு.
செய்து. குறைஞ்சது எவ்வளவு காலம் உங்களுக்கு இது இந்த டூத்பேஸ்ட் செய்ய டைம் எடுத்தது?
எங்களுக்கு ஒரு 1 இயர் ரிசர்ச்சை தான் இருக்கு நார்மலாக எல்லாமே.
1 இயர்ல செய்திருவீங்க, சக்சஸ் ஆயிட்டுது.
ஓ, 1 இயர் ரிசர்ச்சில் சக்ஸஸ் ஆகிடும்.
ஆக என்னம்மா இதுக்கு?
இதுவும் எடுத்திருக்கணும். ஒரு கம்பெனி ஒரு ஆள் எங்கள்கிட்ட இருந்து கொமர்ஷியலைஸ் பண்ணி எடுத்திருக்கணும்.
ஓ,
அவ இன்னும் செய்ய தர ஃபுல்லாக செய்ய தரங்களும் நார்மலாக செய்து கொண்டிருக்கணும் கொஞ்சம்.
செய்து எடுத்து உங்கள்ட்ட இருந்து வித்து கொண்டிருக்கணும், இல்லாட்டி அவங்கள்ட்ட இருந்து
ஓகே. எடுத்து எங்கள்கிட்ட இந்த ப்ராடக்டை காசை கொடுத்து வேண்டி அவை அதை செய்து தாங்க அதை விற்று கொண்டிருப்பேன்.
வித்து கொண்டிருக்கணும்.
நாங்கள் வந்து ஓ தங்களோட பேர்ல எங்கள்கிட்ட இந்த கொமர்ஷியலைஸ் எடுத்துருக்கணும் இல்லோ, எடுத்தா நாங்கள் அதை செய்து கொள்ளையில அந்த ப்ராடக்ட்.
தங்கட பேர்ல. ஆ ஓ ஓ, இது என்ன?
இது வந்து ஃபேஸ் க்ரீம் மாய்ஸ்சரைஸ்.
Face cream.
ஓ,
இது என்னம்மா, என்ன தேவைக்கு? பிம்பிள்கள் அப்படி அதுகளுக்கு போடுறது?
பிம்பிள்ஸுக்கு இது மாய்ஸ்சரைசிங் க்ரீம்னா இந்த முகம் காஞ்சி போய் வறட்டு தன்மையா இருக்கிறார்கள் தானே,
ஓ, உங்களுக்கு உங்களுக்கு. ஓ
அவைக்கு வந்து இந்த இதை போட்டால் சைனிங் அந்த இதை மாய்ஸ்சரை ஈரப்பதனா கூட்டிக் கொண்டிருக்கும் முகத்துல இருந்து.
இது என்ன ப்ரைஸ்ல இருந்து தொடங்குது?
ப்ரைஸ் வந்து என்ன நாங்கள் தீர்மானிக்கல நினைக்கிறேன்.
560 ரூபா.
போட்டுருக்கு வேற 500.
ஓ, இது என்ன க்ரீம்? இது என்ன இது?
இது வந்து க்ரீம் இல்லை, இது பனம்பானி. பனம்பானின்றது எங்களோட இது என்ன தேன் மாதிரி கிட்டத்தட்ட.
ஓ,
பனையிலிருந்து பதநீர் வரும். பதநீர்ல இருந்து தான் இந்த பானியை நாங்கள் காய்ச்சி எடுப்போம். இந்த பானியில இருந்து தான் நாங்கள் ஜகரி செய்வோம்.
எடுத்துக்கொண்டிருக்கேன்.
அடுத்தது அதே மாதிரி கல்லாக்காரம்.
ஓ, சரியா.
கல்லாக்காரம்ன்றது பனங்கற்கண்டு.
அந்த அக்கா அதில் சொன்ன பார்த்தேன்.
கற்கண்டு. ஓ, பனங்கற்கண்டு. இது வந்து பிள்ளை சின்னாக்களுக்கு இருமல் தும்மல் அந்த டைம் போட்டு கொடுக்கணும் பனங்கற்கண்டு.
ஓ,
இது வந்து பாமைட். பாமைட் வந்து மாமைட் மாதிரி கிட்டத்தட்ட.
மாமைட் மாதிரி.
ஓகே. பட் அது வந்து சூப் பாலிஷ். இது வந்து ஊமல் கொட்டை அந்த கறியிலேருந்து செய்திருக்கு.
ஓ,
அதே மாதிரி இதுவும் அதே இதில் தான் செய்திருக்கு. இது can wash.
கேன்ரோஸ்.
ம்
அவங்க பனையில இவ்வளவு செய்திருக்கேன். எனக்கே உண்மையா இன்றைக்கு தான் தெரியும். இதுல சில சில தெரியும், இது தெரியும், இது தெரியாது, மற்ற எல்லாமே இன்றைக்கு தான் தெரியும்.
ம் ஓகே ஓகே ஓகே. மற்றது பனம் சாக்லேட், பெனாட்டிலேருந்து செய்த சாக்லேட்டும், மற்றது கிரேக்கர்னு சொல்லி இந்த பிஸ்கெட் மாதிரி.
க்ரீன் கிரேக்கர் பிஸ்கட் சாப்பிடுங்க அதே மாதிரி இது. இது வந்து சாக்லேட் பெனாட்டிலேருந்து செய்யும்.
இதெல்லாம் சோறுகள் என்ன மாதிரி
சோர் பர்சன் நாங்கள் குறையத்தான் போட்டிருப்போம் நார்மலாக.
போட்டு தான் சரி. உங்களை தொடர்பு கொள்கிற நம்பர் என்ன தெரியும் இருக்கோ?
ஓகே, எங்கள்கிட்ட நம்பர் இருக்குது தரேன். எங்கள்கிட்ட லீஃப்லெட்டும் இருக்குது.
இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு யாரும் தேவை என்றால் பெற்றுக்கொள்ளலாம். என் ஆஃபீஸ் வந்து கைதடியில் இருக்குது. வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
உங்களோட இதில் உற்பத்திகளை பற்றி சொல்லுங்க.
உற்பத்தியில் வந்து நாங்கள் நிறைய உற்பத்தி செய்கிறோம். இது வந்து சுக்குமெல் பானம். இது வந்து எனர்ஜிக்கு குடிக்கிறது. இதால வந்து பக்க விளைவுகள் ஒன்றும் இல்லை, எல்லாமே தமிழ் மருந்து தானே. இதால வந்து பக்க விளைவுகள் ஒன்றும் இல்லை. மற்றது இது முடக்கத்தான் வடகம், முடக்கத்தான் இலையில இருந்து எடுத்து செய்கிறோம் முடக்கத்தான் வடகம்.
சரி,
மற்றது இது வந்து வெள்ளாயிரம் வடகம். வெள்ளாயிரம் சின்னாக்களுக்கெல்லாம் நல்லது. மூட்டை வச்சு இது வந்து சிறு உறிஞ்சா வடகம். சுகர் பேஷண்ட் எல்லாம் இது வந்து யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணுங்க.
இது சிறு உறிஞ்சா. மற்ற இது வந்து சிறு உறிஞ்சா, இது வந்து சிறு உறிஞ்சா இலை வந்து அரிசி மாவோட ஆட் பண்ணி இருக்கிறோம்.
இது என்ன தேவைக்கு பயன்படுத்துறது?
இது வந்து சுகர் வாரம் யூஸ் பண்றது.
என்ன புட்டுகளோட அப்படி செய்யறதோ?
ஓ, இது புட்டு தானே அவிச்சு சாப்பிட்றோம். புட்டு இடியப்பம் எல்லாமே அவிச்சு சாப்பிடலாம். களி கிண்டியும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஓ,
இது
இது வந்து தலைமுடி கேர் ஆயில். இதுல வந்து நாங்க சந்தனக்கட்டை மற்றது இலாமிச்சி வேற எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம். கரிஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் ஆட் பண்ணி.
எல்லாம் போட்டு. இது என்னக்கா?
இது வந்து சந்திரகலா லேவ மண்டலி. நாங்க ஒரு பிக்ஸ் ஒன்று சேர்க்கோம். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தலையடிக்கு யூஸ் பண்றது.
மிக்ஸ் மாய்.
ஓ, விக்ஸ் தான் சின்னாக்களுக்கு தலையடிக்கு யூஸ் பண்றது. இது வந்து லேகியங்கள், அமுக்குற நெல்லிக்காய் லேகியம், அமுக்குரா லேகியம், இது பித்தசமன லேகியம்.
இது தொடர்பு உங்களோட என்னென்ன தொடர்பு கொள்றது? யாரும் பெற்றுக்கொள்றேன்டா.
எங்கள்கிட்ட இந்த லேபிள்ல ஃபோன் நம்பர் இருக்கு.
இந்த இதுல வேண்ட ஃபோன் நம்பர் இருக்கு, யாரும் தேவைன்னா வேட்ட பெற்றுக்கொள்ள. எந்த இடத்துல உங்கள்ட இது இருக்குதாக்கா?
இது எங்கட பண்டத்தெருப்பு, கீரிமலை ரோட் பண்டத்தெருப்பு.
பண்ண பண்ண தெரியும். சரி, ஓகே அக்கா, நன்றி. வணக்கம். இந்த அண்ணா வந்து அந்த இது பனைசார் இது இந்த கண்காட்சி இது செய்த நீங்களோ அங்க சுழியத்துல அதுல இந்த அண்ணா இருக்கிறார். சொல்லுங்க அண்ணா.
வணக்கம். இது என்னடா, இது வந்து வடக்கு கூட்டு அபிவிருத்தி வங்கியாளர் வந்து நாங்கள் இதை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது என்னடா வந்து வடக்கு கூட்டு அபிவிருத்தி வங்கி யாழ்ப்பாணத்திற்கு வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய நலிவடைந்த சங்கங்களை, கூட்டுறவு சங்கங்களை அபிவிருத்தி செய்யறத எங்களோட நோக்கமா இருக்கு. அதுல வந்து இந்த பனைசார் உற்பத்தி அல்ல, வளமையாவே வந்து இந்த பனை சார்ந்த கூட்டுறவு சங்கங்களை என்ன செய்யறோம்னா அந்த பனங்களியை அடைச்சி வச்சுட்டு அந்த சீசன் முடிஞ்ச உடனே அவன் இந்த ப்ரொடக்ஷன் ஆஃப் ஆயிடும். ஆனா அதை பனங்களியை தாண்டி நிறைய உற்பத்தி பொருட்கள் இருக்கு, எங்களோட லோக்கல்ல தெரியாது. அதைத்தான் வந்து நாங்கள் என்ன செய்யணும்னா டெவலப் பண்ணி காட்டுவோம். இங்கே வந்து சேல்ஸ் இல்லை, இதை நாங்கள் டெவலப் பண்ணி காட்டுறோம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு, என்னென்ன மாதிரி நாங்கள் இதை வேறு விதங்களில் செய்யலாம். இதில் முதலாவது லட்டு இருக்கு.
இந்த லட்டு வந்து ஒடியல் மாவும் பனங்களியும் சேர்த்து செஞ்சது.
எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படி செய்தா?
இது வந்து எங்களுக்கு 1 month, more than 1 month இருக்கும் எக்ஸ்பயர் டே.
இருக்கும். ஆ
அதே மாதிரி மிக்சர் இருக்குது. அதுவும் வந்து ஒடியல் மாதிரி ஹாபோ இந்த டயபெட்டிக் பேஷனுக்கெல்லாம் ஒடியல் ஃப்ளவர் செய்கிற மிக்சர்ஸ் வந்து ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்குது. அதே நேரம் கேக், இதுவும் வந்து பனங்களையும் ஒடியல் மாவையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சது.
ஆ
இது வந்து பாம் ஜாமுன் என்ற குலாப் ஜாமுன் மாதிரி பாம் ஜாமுன். அதே மாதிரி இது பனங்களி சோஸ் வந்து பனங்களியில் செஞ்ச சோஸ்.
ஆ
அதே மாதிரி புடிங் இருக்குது, மேஷ்மெலோ இருக்குது, அங்கே சாக்லேட் இருக்குது, சாக்லேட் பனாட்டு.
ஆ சாக்லேட்லாம் செய்திருக்கீங்க. இது என்னன்னா?
அது மேஷ்மெலோ, அது கட் பண்ணாம வச்சு.
ஆ சரி சரி. இது உங்கள்ட்ட பெற்றுக்கொள்றேன்டா உங்கள்ட்ட தொடர்பு கொள்றது என்னண்டு?
இப்ப சாம்பிளுக்கு தான் வச்சிருக்கோம்.
ஓ இல்லை, உங்கள்ட்ட உங்க தொடர்பு கொள்றேன்டா.
வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி கைதடி வடக்கு மாகாண சபைக்கு பின்னுக்கு வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கி என்று இருக்கு.
ஓ
அங்கே தொடர்பு பண்ணீங்களா? நாங்கள் இது காட்டுறதை வந்து சங்கங்கள் வந்து பார்க்க அவைகளுக்கு ஒரு ஐடியா வரும், தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய களிகளை தாங்கள் என்ன விதத்தில் அடுத்தடுத்த ப்ராடக்டாக செய்யலாம். அதே மாதிரி எங்களோட தொடர்பு உள்ள சங்கங்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் இதை பற்றி ட்ரைனிங்கை வழங்கி நாங்கள் இந்த ஃபுட் டெக்னாலஜி படித்த இது development team and technical team தான் இது டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களோட டீம் வந்து அதுக்கேற்ற அவைகளுக்கு வந்து அதை அபிவிருத்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
இதுவாக தான் டெக்னிக்கல் டீம், இந்த ஆஃபீஸர், டெக்னிக்கல் ஆஃபீஸர் எங்களோட பேங்க் மிச்செல்லாம் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அவள் அதை பற்றி சொல்லுவாங்க.
ஆ சரி. வணக்கம் அக்கா.
வணக்கம், நான் வந்து லாவண்யா, வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியில உணவுசார் தொழில்நுட்ப வீரராக பணிபுரிஞ்சு கொண்டிருக்கிறேன். எங்களோட நோக்கம் என்னன்னு சொன்னா, இங்க இருக்கிற இப்ப பனைசார் உற்பத்தி பொருட்கள் எல்லாமே வந்து அதிகளவாக வந்து உற்பத்தி செய்யப்படுறதால மக்களுக்கு வந்து அது சார்ந்த உற்பத்தி பொருட்களை அதிகரித்து அதன் மூலம் வாழ்வாதாரத்தை உயர்த்துறது. இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப ஒரு பனங்களையும் பனாட்டு மட்டும் விற்கிறதால அந்த பனம் பொருட்கள் ஏற்றுமதியோ அதுல அந்த விற்பனை தன்மையோ குறைவா இருக்கு. அதால என்ன செய்வாங்கண்டா, அதை ப்ரொடியூஸ் பண்ற மக்களோட வாழ்வாதாரம் அப்படியே காணப்படுது. அதுவே நம்ம அந்த பணம் சார் உற்பத்தி பொருட்களை அதிகரிக்கக்குள்ள அந்த உற்பத்திகளை வந்து அதிகரித்து கொண்டிருக்கும். அதால வந்து சாதாரணமா வாழ்ற அனைத்து பனைசார் தொழில்கள் செய்யற அனைவருக்குமே வந்து இது ஒரு சிறந்த ஒரு முயற்சியா இருக்கும். இந்த அடிப்படையில வந்து நாங்க தொழில்நுட்ப ரீதியாக வந்து நிறைய ஒரு 10 விதமான ப்ராடக்ட் வந்து செய்திருக்கிறோம். இதுல பல்மைரா பல்ப் சார்ந்த ஐஸ்கிரீம், பல்மைரா இந்த ஒடியல் மாவுல இருந்து மிக்சர், லட்டு, கேக், அதோட வந்து சொக்கோ பனாட்டன்னு சொல்ற ஒரு மேஷ்மெலோ, இது எல்லாமே செய்திருக்கிறோம். இது எல்லாமே வந்து எப்பயுமே வந்து அதிகளவா இப்ப கடைகள்ல விற்கப்படும் போது அதிகளவான மக்கள் வந்து இதை வாங்கி கொண்டு சாப்பிடுவாங்க. இது வந்து எங்கட வந்து ஐஸ்கிரீம், இது வந்து பனம் பானிலிருந்து செய்தது. இது வந்து டயபெட்டிக் ஆட்களுக்கு எல்லாமே வந்து மிகவும் சிறந்த ஒரு உணவாக வந்து காணப்படும். அதோட வந்து இது வந்து சோஸ். எப்பயுமே சோஸ்ன்னு சொன்னாலே ஒரு யங் ஃபுட் கேட்டகரியில எடுத்துருவாங்க. ஆனா இந்த சோஸை வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னா, ஏன்னா இது டயபெட்டிக்காரங்களுக்கு எல்லாம் வந்து நல்ல சத்துள்ளதாகவும் சின்ன பிள்ளைகள் கூட ஈஸியா சாப்பிட நல்ல நியூட்ரிஷனை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த உணவுகள் எல்லாமே நாங்க அனைத்து கூட்டுறவு சங்கங்களோட வளர்ச்சிக்காகவும் செய்திருக்கோம். இப்ப யாருக்காவது இது சம்பந்தமான தொடர்புகளோ தேவையான ஏதாவது விஷயங்கள் எங்கள்கிட்ட இருந்து தேவைன்னு சொன்னா நாங்க அவங்களுக்கு போய் பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து இதை வந்து செய்விப்போம் தொழில்நுட்ப ரீதியாக. நாங்க வந்து வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கி, அதாவது கைதடியில வந்து முதியோர் இல்ல வளாகத்துல இருக்கு. எங்களை தொடர்பு கொள்ளணும்னு சொன்னா நீங்க வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியில வந்து இது தேவையான சம்பந்தமான தகவல்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்.
சரி, ஓகே அக்கா, நன்றி. நீங்க பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களை ஆதரவு தந்து கொண்டிருங்க. அடுத்த நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.